தமிழக முதல்வர் மு க ஸ்டாலின் கல்வித்துறைக்கு அதிக திட்டங்களை வழங்கி மெருகூட்டி வருகிறார் என தூத்துக்குடியில் உள்ள அரசு உதவி பெறும் மேல்நிலைப் பள்ளியில் படிக்கும் மாணவர்களுக்கு தமிழக அரசின் விலையில்லா மிதிவண்டிகளை வழங்கிய அமைச்சர் கீதா ஜீவன் பேச்சு. தமிழக அரசின் விலையில்லா மிதிவண்டிகள் பதினாறாம் வகுப்பு பயிலும் மாணவர்களுக்கு வழங்கப்பட்டு வருகின்றது. அந்த வகையில் தூத்துக்குடியில் உள்ள அரசு உதவி பெறும் காராப்பேட்டை நாடார் மேல்நிலைப் பள்ளியில் பதினோராம் வகுப்பு பயிலும் மாணவர்களுக்கு விலையில்லா மிதிவண்டி வழங்கும் நிகழ்ச்சியானது இன்று நடைபெற்றது. இந்த நிகழ்ச்சியில் தமிழக சமூக நலன் மற்றும் மகளிர் உரிமைத்துறை அமைச்சர் கீதா ஜீவன் கலந்து கொண்டு முன்னூற்றி பத்து மாணவர்களுக்கு அரசின் விலையில்லா மிதிவண்டியை வழங்கினார்.
அவளோடு முதன்மை கல்வி அலுவலர் திருமதி சங்கீதா சின்னராணி, நம்முடைய மாவட்ட கல்வி அலுவலர் சிதம்பரநாதன், நம்முடைய மகமையினுடைய செயலர் அண்ணாச்சி திரு கல்வி அதிகாரிகள், மாவட்ட ஆட்சித்தலைவர் அதிகாரிகள் இதோ வழங்கிக் கொண்டிருக்கின்றார்கள்.
இதனைத் தொடர்ந்து பேசிய அமைச்சர் கீதா ஜீவன், ஒவ்வொரு ஆண்டும் மாணவர்களுக்கு விலையில்லா மிதிவண்டிகள் வழங்கப்பட்டு வருகின்றது. தமிழக முதல்வர் மு க ஸ்டாலின் கல்வியும் மருத்துவமும் எனது இரு கண்கள் என தெரிவித்து கல்விக்காக பல்வேறு திட்டங்களை செயல்படுத்தி வருகின்றார். சிறந்த மாணவர்களாக உருவாக்க வேண்டும் என்ற வகையில் தரமான கல்வியை வழங்கி வருகின்றார். திறன் மேம்பாட்டு பயிற்சி, நான் முதல்வன் திட்டம் என எண்ணற்ற திட்டங்களை கொண்டு வந்து கல்வித்துறையை மெருகூட்டி வருகின்றார். தரமான கல்வி வழங்கும் அரசாக திராவிட மாடலாக அரசு திகழ்ந்து வருவதாக தெரிவித்தார். இந்த நிகழ்ச்சியில் முதன்மை கல்வி அலுவலர் சங்கீதா சின்னராணி, பிற்படுத்தப்பட்ட நலத்துறை அலுவலர் செந்தில்வேல் முருகன், பெருமாள் கோவில் அறக்காவலர் குழு தலைவர் செந்தில்குமார், பள்ளி நிர்வாகி விநாயகமூர்த்தி மற்றும் ஆசிரியர்கள், பள்ளி மாணவர்கள் திரளாக கலந்து கொண்டனர்.
தசை நல்லா ஸ்ட்ராங்காக ஆகிறதுக்கு, வலிமையாக இருக்கிறதுக்கு ஒரு நல்ல எக்ஸசைஸ். அதனால் நல்ல முறையில் நீங்கள் பயன்படுத்திக் கொள்ளுங்கள் என்று உங்களை அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். எப்படி கல்விக்கு நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் கல்வியும் மருத்துவமும் எனக்கு இரண்டு கண்களை போன்றது என்று கூறிக்கொண்டு கல்விக்கு அத்துணை முயற்சி எடுக்கிறார்கள். எதிர்கால தலைவர்களாகிய நம்முடைய தமிழ் சமுதாயம், நம்முடைய மாணவர்கள் சிறந்த ஒரு திறமை மிக்கவர்களாக இருக்க வேண்டும். தங்களை எல்லா எல்லா வகையான கலைகளும் கல்வியிலும் அவங்க கற்று சிறந்த ஒரு மாணவனாக திகழ வேண்டும், சிறந்த தலைவராக இருக்க வேண்டும் என்று உங்களுக்காக அத்துணை முயற்சி எடுத்து வருகிறார்கள். கல்வித்துறையில் அத்துணை முயற்சி, தரமான கல்வி வழங்க வேண்டும் என்று திறன் மேம்பாட்டு பயிற்சி, நான் முதல்வன் திட்டம் என்றெல்லாம் கொண்டு வந்து நம்முடைய கல்வித்துறையே இன்னைக்கு மெருகூட்டப்பட்டுள்ளது. தரமான ஒரு கல்வி வழங்கப்படும் ஒரு அரசாக நம்முடைய முதலமைச்சர் தளபதியாருடைய இந்த அரசு, திராவிட மாடல் அரசு திகழ்கிறது என்பதை நான் இங்கு கூறிக்கொள்ள விரும்புகிறேன். ஆகவே இந்த சைக்கிள்கள் எல்லாம் நம்முடைய தம்பிமார்களுக்கு வழங்குவதில் நான் பெரும் மகிழ்ச்சி அடைகிறேன். மாணாக்கரை பொறுத்த வரைக்கும் இந்த வயசுல நீங்க உங்களுக்கு கொடுக்கப்பட்டுள்ள பணி கல்வி ஒன்று மட்டும்தான்.
சன் டிவி வர சொல்லு, ஃபோன் பண்ணிக்கிட்டு இருக்கேன்.
முதலமைச்சர் எப்போது எந்த மீட்டிங் பேசினாலும் படியுங்கள், படியுங்கள், படியுங்கள் என்றுதான் சொல்லுவார். ஆகவே உங்களுக்கு கொடுக்கப்பட்டுள்ள பணி, உங்க தாய் தகப்பன் வேலைக்கு போக சொல்லல, சம்பாத்தியம் பண்ணி கொண்டு வர சொல்லலை, ஒழுங்கா ஸ்கூலுக்கு போப்பா, ஒழுங்கா படிச்சுக்கோ, உன்னை திறமையானவனா ஆக்கிக்கொள். அதுதான் உங்களுடைய தாய் தகப்பன் விருப்பப்படுவது. நான் பெறாத கல்வியை என் பிள்ளை கல்வி பெறணும், என்னை விட என் பிள்ளை எனக்கு மேல இருக்கணும். அது தொழில் அதிபராக இருந்தாலும் சரி, இல்லை அதிகாரிகள் அரசு அதிகாரிகளாக இருந்தாலும் சரி, இன்ஜினியர்னாலும் சரி, மருத்துவர்னாலும் சரி, என் பிள்ளை எனக்கு மேல ஒரு உயர்ந்த இடத்துல இருக்கணும், சான்றோனா திகழணும். அதுதான் உங்களுடைய தாய் தகப்பனுடைய எண்ணம். அதற்காக தான் இந்த பள்ளி இவ்வளோ ஆசிரியர் பெருமக்கள் உங்களுடைய கல்வி வளர்ச்சிக்காக பணியாற்றுகிறார்கள் என்பதை நீங்கள் மனதில் கொள்ள வேண்டும். ஆகவே கல்வி ஒன்றே நம்மகிட்ட இருந்து யாரும் எடுத்துக்கிட முடியாது. சொத்து இன்னைக்கு இருக்கும் போயிடும், பணம் இன்னைக்கு இருக்கும் போயிடும், ஆரோக்கியம் கூட அப்படிதான். ஆனா கல்வி என்பது அப்படி அல்ல, யாருமே நம்மகிட்ட இருந்து எடுக்க முடியாது. அந்த கல்வி செல்வத்தை நீங்க அத்தனை பேரும் பெற்றுக்கொண்டு சிறந்த சான்றோனாக திகழ வேண்டும். கற்க கசடர என்று கூறுகிறார் வள்ளுவர். கற்க கசடரனா குற்றமற படிக்கணும். எல்லா பாடங்களையும் படிங்க, போதும் நான் முப்பத்தஞ்சு மார்க் எடுத்தா போதும்னு நினைக்காதீங்க. புத்தகத்துல உள்ள அத்துணை தகவல்களையும், அத்துணை அறிவியல் தகவல்களையும், அத்துணை அந்த திருக்குறளா இருந்தாலும் சரி, நம்ம மூத்தோர் சொல் எல்லாமே நம்ம கற்றுக்கொள்ள வேண்டும். நாம் சிறந்த கல்வியாளராக திகழ வேண்டும் என்பதை மட்டும் நீங்கள் மனதில் நிறுத்திக் கொள்ள வேண்டும், நிறுத்திக் கொள்ளுங்கள். அதற்கு மதிப்பெண் எடுப்பது மட்டுமல்ல, அத்தனை புரிஞ்சு நீங்க படிக்க வேண்டும். அதற்காக தான் ஆசிரியர்கள் இத்தனை முயற்சி எடுக்கிறார்கள் என்பதை மட்டும் கூறிக்கொண்டு, டீனேஜ் பருவத்துல இருக்கிறீங்க தம்பிமார்கள். இந்த உலகத்துல வந்து பழைய பயங்கர எக்ஸ்போஷர் இருக்குது, பயங்கர நமக்கு தேவையில்லாத காரியங்கள் எல்லாம் இந்த வயசுல அறிய முடிகிறது. நாங்க படிக்கும்போது அந்த அளவுக்கு எங்களுக்கு டிவி கூட அதிகம் கிடையாது. டிவி அப்பதான் ஒரு ஒரு தெருவுல பத்து டிவி தான் இருக்கும். ஆயிரம் வீட்டுக்கு பத்து வீட்டுல தான் டிவி இருக்கு. இப்ப அப்படி இல்லை, செல்போன் என்றோ நிறைய வளர்ச்சி, தொழில்நுட்ப வ-, வளர்ச்சியினால உங்களுக்கு நிறைய தகவல் கிடைக்குது. அதனால தயவு செய்து அதிலே மூழ்கி விடாதீர்கள். செல்போன் உபயோகப்பண்ணாலும் சரி, டிவினாலும் சரி, அதுக்கெல்லாம் ஒரு குறிப்பிட்ட டைம், நான் ஒரு அரை மணி நேரம் பார்ப்பேன், இந்த செய்தி மட்டும் பார்ப்பேன் அப்படின்ற மாதிரி, இல்லை இந்த நிகழ்வு மட்டும் பார்ப்பேன், இந்த விளையாட்டு நிகழ்ச்சி மட்டும் பார்ப்பேன்ற மாதிரி ஒரு வரையறைக்குள் உங்களோட மன உங்களுடைய கட்டுப்பாட்டுக்குள் ஒரு கட்டுப்பாட்டோட நீங்க செயல்படும் போது நிச்சயமா நாம் வந்து நம்முடைய வெற்றி என்பதை யாரும் தடுக்க முடியாது என்பதை உங்களுக்கு கூறிக்கொள்ள விரும்புகிறேன். அதனால காலம் பொன் போன்றது, வேஸ்ட் பண்ணாதீங்க. எ-, எப்பவே படிக்க ஆரம்பிங்க. அது பரீட்சை நேரம் படிச்சுக்கிடுவேன்னு சொல்லி நினைக்காதீங்க. எப்பவே படிச்சாதான், repetition is the mother of மெமரின்னு சொல்லுவாங்க. ரெப்படேஷனை திருப்பி திருப்பி படிக்கும் போது தான் நமக்கு ஞாபக சக்தி அதிகரிக்கும். எதுவுமே நம்ம, ஆ, மறக்காம நம்ம எழுத முடியும், மதிப்பெண் வாங்க முடியும். அதனால இப்பவே படிக்க ஆரம்பிங்க என்று தம்பிமார்களை கேட்டுக்கொள்கிறேன். அதுபோல இந்த லெவன்த்து டுவெல்த் வயசு வந்து ரொம்ப முக்கியமான விடலை பருவம். எனக்கு எல்லாம் தெரியும்னு நினைப்பீங்க.
எங்க அம்மா அப்பா கூட தெரியாது, ஆசிரியர் கூட அவரு கூட தெரியாதுலாம் நினைக்கிறேன். ஏன்னா அது வயசுக்கு காரணம் தான், நம்மளுடைய ஹார்மோனல் சேஞ்சஸ்னால வர்ற எண்ணம் தான். அந்த வயசு பருவத்துல நீங்க தயவு கூர்ந்து ஒழுக்கத்தோட இருங்க, அஹ் மூத்தவர்களுக்கு கீழ்ப்படியுங்க. நிச்சயமாக உங்களுடைய வ-, வழித்தடம் நல்ல பாதையில அமைத்துக் கொள்ளும் போது நமக்கு வாழ்க்கையில எல்லாமே நாம் வெற்றி பெற முடியும் என்பதை நீங்கள் மனதில் நிறுத்திக் கொள்ள வேண்டும். ஆகவே நீங்கள் அத்துணை பேரும் சத்தான ஆகாரம் சாப்பிடுங்க. இந்த வயசுல தான் உங்களுக்கு ஹைட் வரும். இந்த வயசுல தான் நல்லா ஹைட் அண்ட் வெயிட்டா அந்த ஒரு பாடி பில்ட் ஆகுற வயசு. அதனால நல்லா சாப்பிடுங்க, சாப்பாடை ஒதுக்காதீங்க. சத்தான ஆகாரமா சாப்பிட்டு தாய்க்கு தாய் தகப்பனுக்கு கீழ்ப்படுகிற பிள்ளைகளா இருந்து நல்ல ஒரு சான்றோனாக நீங்கள் எல்லாம் உருவாக வேண்டும். இப்பள்ளி மாணவர்கள் காரப்பேட்டை ஸ்கூல் பசங்களா இப்ப சூப்பரா நல்லா படிப்பாங்க. வேலைக்கு எங்க இன்டர்வியூ போனாலும் ஸ்கூலிங் எங்க பண்ணியிருக்காங்க, காரப்பேட்டையா, உடனே கொடுக்கணும் அப்படின்ற மாதிரி உங்களுடைய, அஹ், நீங்க உங்களை தகுதியாக்க தகுதியானவர்களா ஆக்கிக் கொள்ளுங்கள் என்று நான் வாழ்த்த விரும்புகிறேன். இங்க பார்த்தோம், என்எஸ்எஸ், என்சிசி, பசுமைப்படை எல்லா வகையிலும் நம்முடைய மாணவர்களை நீங்கள் தயார் செய்து வருகிறீர்கள். ஆகவே நம்முடைய மாணவர்கள் சிறந்த சான்றோர்களாகவும் ஆண்டோர்களாகவும் உருவாகிட வேண்டும் என்று வாழ்த்தி இந்த சைக்கிளை, மிதிவண்டியை வழங்குகிறேன்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உங்கள் KaramTVயை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். அதோடு பெல் பட்டனையும் கிளிக் செய்யுங்கள்.